கிருஷ்ணர் எதுக்கு வந்திருக்கார், என்ன பேச, எதுக்கு வந்திருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும், என்ன பேச போறாருன்னு எல்லாருக்கும் தெரியாது. பேச்சை கொடுத்து அதை வாங்கக்கூடாது, அதுக்காக பேச்சை டைவர்ட் பண்றான் பகவான். பகவானே பேச்ச ஆரம்பிக்கிறார். இப்படி ஊர்வலமா வரதே ரெண்டு பக்கம் ஒரே அரண்மனையா இருக்கா. ஒரு பெரிய வீட்டை காமிச்சு பீஷ்மர்கிட்ட கேட்கிறான், இது யாரோட வீடுன்னு. என்னோட வீடுன்னு. பீஷ்மருக்கு கல்யாணம் ஆகல, பொண்டாட்டி கிடையாது, குழந்தைகள் கிடையாது, அனந்தர வாரிசு. இவர் செத்து போயிட்டாருன்னா அந்த சொத்தை எவன் கொண்டு போறான்னு தெரியாது, அத்தனை பேர் இருக்கான் சண்டை போடுறதுக்கு. இவர் சொல்றார் எம் வீடுன்னு. கிருஷ்ணர் சொன்னார் உங்க வீடு ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னார். பீஷ்மர் சொன்னார் எங்க வீட்டுக்கு நீங்க வரணும்னு. கிருஷ்ணர் சொன்னார் உங்க வீட்டுக்கு வரதுக்கு டைம் இல்லை. அடுத்தது கொஞ்சம் தூரம் போச்சு, துரோணருடைய வீடு வந்தது. துரோணரை காமிச்சு பகவான் கேட்கிறான், இது யாரோட வீடு? 4 வேதம் படிச்சவர் துரோணர். ஒரு அந்த காலத்துல எல்லாம் 4 வேதம் படிப்பா, ஒரு வேதத்துமே செகண்ட் சிரமமா இருக்கும். 4 வேதம் படிச்சாதான் சதுர்வேதின்னு போட்டுக்கிறது. சதுர்வேதி, திரிவேதி, த்விவேதி அப்படின்லாம் போட்டு நார்த் இந்தியாவிலாம் இன்னைக்கு வெறும் பேரா போட்டுக்கிறாங்க. அந்த வேதம் படிச்சவா அந்த காலத்துல அந்த பரம்பரையில் உள்ளவர்கள்னு அர்த்தம். 4 வேதம் படிச்சிருந்தாதான் சதுர்வேதின்னு சொல்லலாம். சாஸ்திரம் படிச்சிருந்தாதான் சாஸ்திரிகள்னு பெயர். வேதாத்தியனம் பண்ணியிருந்தாதான் பிரம்மஸ்ரீன்னு போடலாம். இதெல்லாம் ஒரு நியமம். இதெல்லாம் நாசமா போனதே இந்த சமீபத்துல சுதந்திரத்துக்கு அப்புறம் தான். ஒண்ணுமே பண்ணாம டாக்டருங்கிறான், அவன் என்ன பண்ணினான்னு புரியல எனக்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒண்ணு MBBS பண்ணிருக்கணும், அல்லது ரிசர்ச்ல வரணும். ஒரு பெரிய விஷயத்த சின்னதா பண்ணிட்டோம் நாம. அப்ப படிச்சவனுக்கு இவனுக்கு என்ன இவ நானே கவனிச்சேன். இந்த ரயில் வேலை நீங்க என்னவா இருக்கீங்களோ அதை நீங்க பேர்ல குறிப்பிடணும். முக்கியமா டாக்டரா இருந்தா குறிப்பிடணும் டிக்கெட் புக் பண்றது. ஏன்னா அந்த கம்பார்ட்மெண்ட்டுகள்ல யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அது மாதிரி கூப்பிடுவா. நான் டெல்லி போற சமயத்தை எதிர்த்தாப்புல ஒருத்தர் வந்து எழுப்புறான் போலீஸ்காரன், சார் சார் சார்னு. எதுக்குன்னா இது மாதிரி 3வது S3ல வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருக்கு சார், உங்க பேர் டாக்டர்னு போட்டிருக்குன்னு. நான் டாக்டர்லாம் இல்லையேன்னா பேர் போட்டிருக்கேன்னா அது கௌரவ பட்டம்ங்கிறான். அப்புறம் ஏன்டா போட்டுக்கிறாத? எவ்வளவு பெரிய விவகாரம். அங்க எவனோ ஒருத்தன் S3ல மண்ணாடி இருக்கான், உயிர் பிராணனுக்கு போயிட்டு இருக்கு, டிக்கெட்ல கொண்டு டாக்டர்னு போட்டிருக்கேன், வெக்க வேண்டாம் கொஞ்சமாவது கௌரவம். இதுல ஏதாவது ரிசர்ச் டாக்டரா இருந்தாலும் தொலைச்சா கூட சரிங்களாம். என்ன கௌரவ டாக்டர் என்ன வேண்டி கிடக்கு?
அது மாதிரி வெக்கம் இல்லாம போட்டுக்கிறதெல்லாம் இப்பதான். அந்த காலத்துல அப்படி கிடையாது. சதுர்வேதினா 4 வேதம் படிச்சிருந்தாதான் போட்டுக்கலாம். 4 வேதம் படிச்சவர் துரோணாச்சாரியார். இது யார் வீடு அப்படின்னு உடனே துரோணர் சொல்றார், எம் வீடுன்னா. வேதம் என்ன சொல்றது? ஈஷா வாஸ்யா மிதக்ர சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன தியக்தேன புஞ்சீதாக அப்படிங்கிறது. எல்லாம் ஈஸ்வர ஸ்வரூபம்ங்கிறது, எல்லாம் தெய்வத்தோடது. எல்லாம் இதெல்லாம் தெய்வத்தோட சொத்தா இருக்கிறதுனாலதான் ஈஸ்வரன் பேர் பகவானுக்கு. எல்லாம் தெய்வத்தோடது. நீ வந்து வாடகை குடியிருக்கிறவன் மாதிரி, வாடகை கொடுக்காம குடியிருக்கிறோம். வரத்தேவும் வெறும் உடம்பு, போறத்தேவும் வெறும் உடம்பு. நம்ம மதத்துல, ஹிந்து மதத்துல மட்டும் ஒரு விசேஷம் உண்டு. ஒருத்தருக்கு உயிர் போயிடுத்துன்னா அலம்பிதான் உடம்பை ஏத்துவான். யாரா இருந்தாலுமே ஜலம் கொண்டு வந்து அலம்பிதான் உடம்பை ஏத்துவா. எதுக்கு இதுல அலம்பரம் தெரியுமோ அந்த உடம்ப? நீ உயிரோட இருக்கிறதே இந்த உலகத்துல நடமாடின போது காத்தடிச்சு உன் மேல தூசி தும்புட்ட புழுதி ஏதாவது பட்டிருந்தா அதுக்கும் உனக்கும் கூட சம்பந்தம் கிடையாது. நீ வெறும் உடம்போட தான் போயாகணுங்கிறத காமிக்கிறதுக்கு தான் அலம்பி ஏத்துறது. பற்றி தொடரும் இருவினை புண்ணியமும் பாவமுமே, காதர்ந்த ஊசியும் வாராதே கடை வழிக்கு. எத்தனை வார்த்தைகள் வேதம் சொல்றது. அந்த வேதத்தை படிச்ச துரோணாச்சாரியார் சொல்றார், இது என்னோட வீடு, உங்க வீடு நன்னா இருக்கு, எங்க வீட்டுக்கு நீங்க வரணும். உங்க வீட்டுக்கு வரதுக்கு இப்ப டைம் இல்லை. இதுல ஒரு ஆச்சரியம், இப்படி பேச்சு கொடுக்கறதே பகவான். ஒருத்தர் வீட்டை காமிச்சு இது யார் வீடுன்னு கேட்டது எப்படின்னா, அந்த வீட்டுக்கு யார் சொந்தக்காரனோ அவன்கிட்ட கேட்கணும். இப்ப துரோணர் வீட்டை பீஷ்மர்கிட்ட கேட்கல, பீஷ்மர் வீட்டை துரோணர்கிட்ட கேட்கல. இதுல இருந்தே பகவான் தன்னை பகவான்னு காமிக்கிறான். ஆனா அவர்கள் வந்து அதை மறந்துட்டு தன் வீடுன்னு பேசுறார்கள். கர்ணன் வந்தா, அதுக்கப்புறம் துரியோதனனோட வீடு வந்தது. அவன் வந்து இது யார் வீடுன்னு பகவான் கேட்டார். துரியோதனன் சொன்னா, மற்ற வீட்டுக்கு என் வீட்டுக்கு வித்தியாசம் தெரியலையான்னா. ஏன்னா அவன் வீடு முழுக்க டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தான் கிருஷ்ணனை வரவேற்கிறதுக்காக. வரவேற்பெல்லாம் விசேஷமா பண்ணி வச்சிருந்தான். இந்த தீபாவளி சமயத்துல ரங்கநாதன் தெருக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், கடை முழுக்க டி நகரோ அல்லது இப்பதான் எல்லா ஊருமே டி நகர் மாதிரி ஆயிடுதே. எங்க போனாலும் அந்த கடை வாசல் எல்லாம் பெருசா டெக்கரேட் எல்லாம் பண்ணி பொம்மை எல்லாம் வச்சிருப்பா. கவனிச்சா தெரியும், வாங்கோ வாங்கோ வாங்கோ. அது கையை காமிக்கிறத பார்த்தாலே நமக்கு தீபாவளி முடிஞ்சு போன மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒண்ணு முழுங்கி விடுறேன்னு அர்த்தம் அதுக்கு. அது மாதிரி எல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கான் சம்ஸ்கிருதத்துல. அதுக்கு சாலபஞ்சிக்கேன்னு பேர். அதெல்லாம் அந்த காலத்திலேயே உண்டு. ஏன்னா இந்த பார்ட்டி கொடுத்து ஏமாத்துறவாளும் உண்டு, பார்ட்டினால ஏமாந்து போறவாளும் உண்டு.
இந்த ரெண்டுமே கிருஷ்ணர்கிட்ட செல்லுபடி ஆகாது. இவன் பார்ட்டி கொடுத்து ஏமாத்தரத்துக்கு தான் இத்தனை ஏற்பாடே அவன் பண்ணியிருக்கிறது. பகவான் பார்ட்டியில மயங்காதவர். அதனால வீட்டுக்கு வான்னா வரலன்ட்டார். டிஃபன் சாப்பிடேன்னா நான் உன் வீட்டுல சாப்பிடலன்னா, உனக்காக நான் பாதாம் அல்வாலாம் பண்ணி வச்சிருக்கேன்னா, அதெல்லாம் எனக்கு ஒத்துக்காது துரியோதனா, நீ சாப்பிட்டு போகணும், நீ எங்க போகலன்னா அதை பத்தி உனக்கு என்ன கவலை? அவன் என்ன நினைச்சான், சம்பந்தி அவன் துரியோதனன் சம்பந்தி. எப்படின்னா கிருஷ்ணருக்கு ஒரு மகன் இருக்கா, சாம்பன்னு பேரு. துரியோதனனுக்கு ஒரு பெண்ணு லக்ஷ்மணான்னு பேரு. இந்த லக்ஷ்மணாங்கிற பெண்ணை கிருஷ்ணரோட பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கான். அப்ப என்ன உறவா இருக்கணும். இன்னைக்கெல்லாம் சம்பந்தின்னா எத்தனை உள் வேலை நடக்கிறது, எத்தனை விவகாரங்கள் நடக்கிறது, பிசினஸ், அரசியல், இதெல்லாம் எடுத்து பார்த்தா சம்பந்தின்னா உள்ள பெரிய பூகம்பம் இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருக்கிறதே பகவான் நிமிஷமா வரலைங்கிறார். வீட்டுக்குலாம் நான் வரமாட்டேன்றார். இவர் எங்க போறார், எங்க தங்க போறார், எங்க சாப்பிட போறார், ஒண்ணுமே புரியல. அதே வரிசையிலேயே ஒரு வீடு, குடிசை வீடு, விதுரனோட வீடு. விதுரன்னு ஒருத்தன். இந்த துரியோதனன் பஞ்சபாண்டவர்களுக்கெல்லாம் சித்தப்பா, ஒண்ணு விட்ட சித்தப்பா. அவர் ஏழை. அவர் இந்த ராஜாங்கத்துல இருந்தாலும் இவர்கள் பண்ற இந்த அயோக்கியத்தனத்துல பங்கு எடுத்துக்காதவர். ஊர் அடிச்சு கொள்ள அடிச்சு எல்லாம் பண்ற மத்தியில அதெல்லாம் தொடாதவர், தொடவே மாட்டார் அவர். இவன் என்ன பண்றான், எல்லாரும் கூப்பிடுறார். விதுரர மனைவி சொன்னால் கிருஷ்ணர் வரார், அவரை நம்ம வீட்டுக்கு கூப்பிடுறேளா அப்படின்னு கேட்டார். நம்மெல்லாம் கூப்பிடலாமா, சரியா வருமா? அதுக்கெல்லாம் பெரிய உபசாரங்கள்லாம் பண்ணணும், பெருசா ஏற்பாடெல்லாம் பண்ணணும். நாம இருக்கிறதோ ஏழ்மையில இருக்கோம், அதனால எட்டி இருந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு விட்டுட்டா. அவர் எங்கேயோ வெளியில போய் ரெண்டு வெத்தலை பாக்கு, புஷ்பம், துளசி இதெல்லாம் எடுத்துட்டு வரா, பழங்கள்லாம். கிருஷ்ணர் வரிசையில வரத்த அப்படி அழகா பகவான் வரத்தை பார்த்துட்டு மெய் மறந்து போயிட்டார். விதுரரோட வீட்டு வாசல்ல வந்து பகவான் நிற்கிறான். அங்க உள்ள கூட்டமும் நின்றுடுத்தும். எதிர்த்தாப்புல 10 அடி தள்ளி விதுரர் நிற்கிறார். இவர்களை பார்த்து பகவான் கேட்கிறான், இந்த வீடு யாரோடது? பொத்தாம் பொதுவா ஒரு குறிப்பிட்ட ஆளை கூப்பிட்டு கேட்கல, இந்த வீடு யாரோடது, இந்த வீடு யாரோடது, இந்த வீடு யாரோடதுன்னு 3 தடவை கேட்டான். ஒருத்தரும் பதில் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா, இதுக்கு முன்னாடி எல்லாம் 5 மாடி 10 மாடி பெரிய பெரிய பங்களாக்கள்லாம் நம்மளோடது நம்மளோடதுன்னு நம்ம வாயால சொல்லிட்டு இந்த தரித்திர வீட்டை நம்ம ஏன் சொல்லுவான்? எவன் உடையவனோ அவன் பார்த்துக்குவான்.
அதனால வாயே துறக்கல். இவர் தன் வீட்டு முன்னாடிதான் நின்றுட்டு தான் இவர் கேட்கிறாருங்கிறது முதல்ல விதுரருக்கு புரியல. பகவானை பார்க்கிற அந்த மெய் மறந்தத்துல மறந்துட்டார். அப்புறம் சுயநினைவு வந்து தன் வீட்டு முன்னாடிதான் பகவான் நிற்கிறான்ங்கிறத தெரிஞ்சு யார் வீடுன்னு கேட்டு ஒருத்தரும் பதில் சொல்லலேங்கிறதையும் பார்த்துட்டு கையில உள்ள பூ பழத்தோட ஓடி வந்து பகவான் காலில் விழுந்து என் கண்ணனோட வீடுன்னா, என் கண்ணனோட வீடு, என் கோபாலனோட வீடு அப்படின்னா. இது பரியந்தம் ஒரு பக்கம் துரோணர், ஒரு பக்கம் பீஷ்மர் புடிச்சிருந்த கை, பகவான் ரெண்டு கையையும் விட்டான், உள்ள ஓடி போயிட்டான் அந்த வீட்டுக்குள்ள. பௌரவேந்திர கிரகம் ஹித்வா பிரவிவேசாத்மசாத்கிருதம், விவேசா பிரவிவேசா பௌரவேந்திர கிரகம் ஹித்வா, அத்தனை பேர் வீட்டையும் விட்டான் பகவான். இந்த ஏழை குடிசை வீட்டுக்குள்ள போயிட்டான். வந்தா எல்லாரும் போக முடியாது அந்த வீட்டுக்குள்ள, 4 பேர் தான் நிக்கலாம். அது மாதிரி 2 பேர் படுத்துக்கலாம், 4 பேர் நிக்கலாம், அது மாதிரி வீடு தான் அது. கதவை வேற சாத்துன்னு விட்டான் பகவான். கதவை சாத்தினா விதுரருக்கு ஒண்ணுமே புரியல, இது கனவா நெஜவா? உள்ளினான் உள்ள முருகினான் துள்ளினான் விழும் துள்ளினான். பகவான் என்ன பண்றான், தான் கொண்டு வந்த அந்த அந்த மேல போட்டு இருக்கிற அந்த பீதாம்பரம்னு பேர். பீத்தம்னா மஞ்சள், அம்பரம்னா துணி. மஞ்சள் துணினா என்ன? மஞ்சள் கலர் துணியா? இல்ல, தங்க துணின்னு அர்த்தம். தங்கத்துல துணி நெஞ்சு பார்த்திருக்கல நீங்க? ஒரு 40 வருஷம் முன்னாடி கூட நம்ம ஜரிகையில பார்த்தோம் வரலாம். அதனாலதான் இப்ப வெறி பிடிச்ச மாதிரி வாசல்ல பழைய பட்டு புடவை வீட்டுதா இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு அலையலாம் பார்த்தீங்களா? ஏதாவது ஒன்னாவது அப்படி கிடைக்காதாங்கிறதுதான். இதுல ஏதாவது தங்கம் கிடைக்காதா, வெள்ளி கிடைக்காதா அப்படிங்கிறதுக்கு தான். பழைய காலத்துல அத்தனை தங்கம் வெள்ளி தான். அந்த தங்கத்துல நெஞ்ச துணி அதை போட்டு பகவான் உட்கார்ந்துருக்கான். விதுரரை பார்த்து சொல்றார், விதுரா எனக்கு ரொம்ப பசிக்கிறது. அவன் பாதாம் அல்வா பண்ணி வச்சிருந்து சாப்பிடவான்னு கூப்பிட்டான் துரியோதனன். உன் வீட்டுல நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டா. இங்க பசிக்கிறதுங்கிறான். விதுரன் வீட்டுல என்ன இருக்குன்னா கஞ்சி தான் இருக்கு. அந்த கஞ்சியும் காலையில வச்சது, பகவானை பார்த்துட்டு குடிக்கலாம்னு வச்சிருக்கா. பகவான் அப்படி கேட்ட உடனே அவருக்கு என்ன பண்றதுன்னு புரியல. மனைவி கிட்ட போனார். மனைவி உடனே அடுப்பு மேலதான், அந்த காலத்துல எல்லாம் சமையல் பண்ணி அடுப்புல வச்சிருவா, அந்த சூடு குறையாம இருக்கும் அது. அதை அடுத்து ஒரு தொன்னையில ஊத்தி கொண்டு வர பகவான் கேட்கிறான். கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு தான் கொண்டு வந்தான் விதுரன். ஏன்னா இது வந்து ஒத்துக்குமா, பகவானுக்கு. ஏன்னா சில கஞ்சிகள்லாம் பழக்கம் இல்லாதவா குடிச்சான்னா பேதி ஆகும். அதுல பழக்கம் இருக்கணும், நமக்கு குடிச்சு பழக்கம் இருக்கணும், அப்பதான் அது உடம்பு ஒத்துக்கும். அது இது அவருக்கு ஒத்துக்குமா, இவருக்கு சாப்பிட்டு பழக்கம் இருக்கா தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு கொண்டு வர, நான் பசிக்கிறதுன்னு சொல்றேன், அப்படி லேட்டா கொண்டு வர, மூடி கொண்டு வர அப்படிங்கிறான் பகவான். அதுக்கு விதுரர் சொன்னார், ஸ்ரீபதி வைகுண்டவாசி, வேதம் தேடுற பொருள், உங்களோட கால் ஒரு செகண்ட் தன் வீட்டுல படாதான்னு எத்தனையோ சக்கரவர்த்தி காத்துட்டு இருக்கான். அதெல்லாம் விட்டுட்டு இந்த ஏழை வீட்டுல நீங்க வந்திருக்கிற சமயத்துல ஊர் பேர் தெரியாத ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணி தங்கத்தாம்பாளத்துல வச்சு இப்படி திறந்து கொண்டு வர பாக்கியம் பண்ணாதவனா போயிட்டேன், ஏழையா போயிட்டேன். இதான் என்னால முடிஞ்சது. ஆனா இத்தனையும் விட்டுட்டு நீ வந்து இங்க உட்கார்ந்துருக்கிய, நீ என்ன நினைச்சுன்னு வந்த இந்த வீட்டுக்கு? முன்னமே துயின்றருளிய முதுபயோததியோ பன்னகாதிவப்பாயலோ பச்சை ஆலிலையோ சொன்ன நால்வகை சுருதியோ கருதினி எய்ததற்கு என்ன மாத்தவம் செய்தது இச்சிறு குடில் என்றார். முன்னமே துயின்றருளிய முதுபயோததியோ,
இந்த வீடை நீ என்ன நினைச்சேன்? 4 பேர் நிற்கலாம், 2 பேர் படுத்துக்கலாம், அந்த அளவுதான் அந்த வீட்டோட அகல நீளமே. இதை நீ என்னன்னு நினைச்ச?
பகவான் எங்க இருக்கான்னு சாஸ்திரங்கள் சொல்றதுன்னா க்ஷீராப்திசாயின்னு பேரு பகவான். சச்சித்தசாயி புஜகேந்திரசாயி அப்படின்னு ஆச்சாரியால் ஒரு ஸ்லோகம். க்ஷீராப்திசாயின்னா பார்க்கடல் படுத்துட்டு இருக்கிறவன். இந்த வீட்டை நீ என்ன பார்க்கடல்னு நினைச்சியா? பன்னகாதிவப்பாயலோ அல்லது ஆதிசேஷன் மேலதானே படுத்துட்டு இருக்க, அந்த ஆதிசேஷன்னு நினைச்சியா? பச்சை ஆளிலையோ. இந்த பிரளய காலத்துல பிரபஞ்சம் முழுக்க ஜலத்துல போக பகவான் ஒரே ஒரு ஆழ இலையின் மேல கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேசயந்தம் வடஸ்ய பத்ரஸ்ய புட்டே சயானம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமின்னு சிஷ்யதே சேஷசம்ஞான்னு ஒரு இலை மேல பகவான் படுத்துட்டு இருக்கா. ஆழ இலை மேல. இந்த கோகுல் சாண்டல் பவுடர்ல போட்டிருப்பாங்க, இந்த படம் போட்டிருப்பாங்க தெரியும். ஒரு இலை மேல படுத்துட்டு இருப்பான் பகவான். அதுலயே அந்த காலை தூக்கி பகவான் அப்படி வாயில வச்சுட்டு இருப்பார். பகவான் ஒத்தந்தான், மிச்சம் பிரம்மம் பிரம்மத்திலேயே மூழ்கி ரமிக்கிறது. இந்த குழந்தைகள்லாம் வாயில தூக்கி கையை வச்சுக்கிறது காலை வச்சுக்கிறதுன்னா அது அதையே சுவைக்கிறதுன்னு அர்த்தம். பிரம்மம் பிரம்மத்தையே சுவைச்சுன்னு இருக்குங்கிறத அடையாளம் தான் அது. இது என்ன ஆலயிலன்னு நினைச்சியா இந்த வீட்டை? சொன்ன நால்வகை சுருதியோ அல்லது வேதம் ஆரம்பிச்சதே அது ருக்வேதமா இருந்தாலும் சரி, யஜுர்வேதமா இருந்தாலும் சரி, சாமவேதமா இருந்தாலும் சரி, அதர்வண வேதமா இருந்தாலும் சரி, யார் சொன்னாலும் முதல்ல என்ன சொல்லி ஆரம்பிக்கணும் தெரியுமோ? ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஹரிஹி ஓம் விஷயத்தோர்ஜேத்வா, இப்படிதான் ஆரம்பிக்கிறது வேதம். யார் ஆரம்பிச்சாலும் முதல்ல ஹரிஹி ஓம்னு தான் சொல்லணும். அப்ப வேதத்தோட ஆரம்பம் உச்சி எதுவா இருக்கு? பகவான் தான். அப்ப வேதத்தோட உச்சின்னு நினைச்சியா அந்த வீட்டை? பார்க்கடல்னு நினைச்சியா? ஆதிசேஷன்னு நினைச்சியா? ஆலையலேன்னு நினைச்சியா? வேதத்தினுடைய உச்சின்னு நினைச்சியா? வெயிலும் மழையும் பனியும் தெரியாம இருக்கிறதுக்காக மண்ணுனால ஒரு குடிசை கட்டி அதுல நான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன், இதை வைகுண்டமா பண்ணிட்டிய கிருஷ்ணா. சொன்ன நால்வகை சுருதியோ கருதி நீ எய்ததற்கு என்ன மாத்தவம் செய்தது இச்சிறு குடில் என்றான். என்னத்துக்கு வந்தான் பகவான்? துரோணாச்சாரியார் வீட்டுக்கு போனானா பீஷ்மாச்சாரியார் துரியோதனன் கேட்கறான் மறுநாளைக்கு, சொந்தக்காரா நாங்க, நாமெல்லாம் சத்திரியன், அவன் சத்திரியன் கிடையாது. இங்க உயர்வு தாழ்வு இல்லை, அந்த சமூகத்துல உள்ளதான ஒரு கட்டமைப்பு. இந்த உயர்வு தாழ்வே பின்னாடி காலத்துலதான் வந்தது. அந்த காலத்துல அந்தந்த இனம்னு தான் நினைப்பா. சிங்கம் புலிய பார்த்து மட்டம்னு நினைப்பேன். புரியறதா நான் சொல்றது? சிங்கம் புலிய பார்த்து மட்டம்னு நினைக்காது. புலி ஒரு இனம், சிங்கம் ஒரு இனம். அது மாதிரிதான் மனித சமூகத்துக்குள்ளேயே ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் உயர்வுன்னு மட்டம்னு நினைச்சதே கிடையாது. இதை வந்து நமக்குள்ள சண்டையை கூப்பிட்டு விட்டதெல்லாம் பின்னாடி வந்தவன் தான். அந்தந்த குரூப் கூட்டம் கூட்டமா அங்கங்க வாழறது அந்த தேசம், அந்த காலம், அந்த செயல், அந்த குணம், இதை வச்சுதான் இனம் அப்படிங்கிறது. அவன் துரியோதனன் கேட்கறான், என் வீட்டுல சாப்பிடாம நான் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்கேன், நீ அங்க போய் சாப்பிட்டேன்னு கேட்டான். இப்படி சண்டை போடுவார்கள் அந்த காலத்துல. அதுக்கு கிருஷ்ணர் சொன்னார், ஒருத்தர் வீட்டுல போய் ஒருத்தர் சாப்பிடணும்னா ரெண்டு காரணம் இருக்கணும் துரியோதனா. சம்பிரீதி போஜ்யான்யன்னானி ஆபத் போஜ்யானி வா புனஹ ந ச சம்பிரீயசே ராஜன் ந சைவாபத்கதா வயம். இந்த சம்பந்தி பொமந்தி உறவு கிரவு இதெல்லாம் அப்புறம். ஒருத்தர் வீட்டுல ஒருத்தர் சாப்பிடணும்னா பிரியம் இருக்கணும். உங்களுக்கு உண்மையான பிரியம் இருந்தாதான் நான் வந்து சாப்பிடலாம். நீங்க வரணும், நம்ம வீட்டுக்கு வரணும், ஒரு வாய் சாப்பிடணும், ஒரு காஃபியாவது குடிக்கணும், ஒரு டம்ளர் ஜலமாவது குடிக்கணும் அப்படின்னு அன்போட கூப்பிட்டா அங்க போய் சாப்பிடலாம். இல்லையா ஆபத் போஜ்யானிவா புனகா, ஆபத்தா இருந்தா சாப்பிடலாம். எங்கேயோ வந்தோம், வந்த இடத்துல பார்த்தா அன்னைக்கு ஒரே ஸ்ட்ரைக்கு, எல்லா கடையும் அடைச்சிருக்கு, ஒரு இத்தினூண்டு ஜலம் கூட மினரல் வாட்டர் கூட கிடைக்கல. ஒரு ரூம் ஹோட்டல் ரூம்ல இருந்து வெளியில வந்தா ஒரு கடையும் கிடையாது. இப்படி நடந்து வரதே சுதர்சன் நகர் நடக்கிறதே ஒரு ராத்திரி மணி அடிக்கிற சத்தம் கேட்டு உள்ள எட்டி பார்த்தா ஒரு மாமா பூஜை பண்ணியிருந்தார். மாமா, நான் ஊர்ல இருந்து வந்தேன், இங்க ஒன்றும் சாப்பாடு கிடைக்கல, ஒரு வேளை சாப்பாடு கிடைக்குமான்னு கேட்டு சாப்பிடலாம். கொரோனா சமயத்துல அப்படித்தானே எல்லாரும் சாப்பிட்டாங்க. அங்க ஒரு ஆபத்து, ஒரு ஜலம், வெள்ளம், மழை அப்படின்னு வரத்த இது தெரிஞ்சவன் வீடு தெரியாதவன் வீடுன்னு நம்ம பார்ப்போமா? ஒரு வேளை சோறு கிடைச்சா போதும். ஒரு ஆபத்து வந்ததுன்னா ஒரு வேளை சோறு கிடைச்சா போதும் அப்படின்னு பார்ப்போம். ஒன்னும் ஆபத்தா இருந்தா சாப்பிடலாம், அல்லது அன்பா இருந்தா சாப்பிடலாம். துரியோதனா, உனக்கு அன்பும் கிடையாது, எனக்கு ஆபத்தும் கிடையாது. நஜ சம்பிரியசே ராஜன்னு நச்சைவ ஆபத்கதா வயம்ங்கிறான் பகவான். இது ஒரு ஆச்சரியம். உனக்கு அன்பு கிடையாது அப்படின்னு ஒரு மேல சொல்லிட்டு எனக்கு ஆபத்து கிடையாதுன்னு சொல்லல, எங்களுக்கே ஆபத்து கிடையாதுன்னா பகவான். எங்களுக்கு வயம்னு பன்மை. எதற்குன்னா நான் இல்ல, தெய்வத்தை நம்புற அத்தனை பேருக்குமே சோத்துக்கு பறக்க மாட்டோம். வேளா வேலைக்கு பகவான் சாப்பாடு போட்டுட்டே இருப்பார். அந்த நம்பிக்கை இருந்து பழகி பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அது எங்க போனாலும் சாப்பாடு கிடைக்கும், பகவான் போடுவார். எங்க போனாலும் சாப்பாடு கிடைக்கும். ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி அன்னதானம், தானம், பிச்சை போடுறது இதெல்லாம் இந்தியாவில தான் இருக்கே தவிர சிங்கப்பூர்ல கிடையவே கிடையாதுன்னாரு எங்க தாத்தாட்ட. பிச்சைக்காராலே கிடையாது சிங்கப்பூர்லன்னு அவர். நான் சொல்றது 50 வருஷம் முன்னாடி. அவ்வளோ நீட்டா இருக்கும் சிங்கப்பூர்னா. அதுக்கு பேர் நீட்டான்னு கேட்டார் எங்க தாத்தா. அங்க பிச்சை போடுறவனே கிடையாது, அதனால பிச்சைக்காரன் கிடையாதுன்னார். இங்க பிச்சை போடுறவனே கிடையாது. இங்க போடுறவன் இருந்தா தானே வாங்குறவன் அந்த இடத்துல இருப்பான். இங்க எது இப்ப கவனிச்சேன்னா, ஒரு காலத்துல வாசல்ல பிக்ஷை எடுத்துன்னு வருவான். இந்த பிக்ஷைங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. இதை நான் போட்ட பிச்சை, நான் போட்ட பிச்சைன்னு எல்லாரும் பேசுறான் பத்தியில. முதல்ல பிச்சைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தானம்னு ஒண்ணு, சன்மானம்னு ஒண்ணு, பிச்சைன்னு ஒண்ணு. தானம்ங்கிறது வேதம் சாஸ்திரங்கள்லாம் வாசிச்சு ஒரு பூஜைகள்லாம் பண்ணும்போது நாம கொடுக்குறோம், கோதானம் கொடுக்குறோம், பூதானம், சொர்ணதானம், வஸ்திரதானம், இதுக்கெல்லாம் தானம்னு பேர். அது தனி. சன்மானம்னா ஒரு கலைக்கு நாம கொடுக்கிற மரியாதை. ஒரு கரகாட்டம், ஒரு பரதநாட்டியம், ஒரு நாதஸ்வரம். இப்ப நான் பிரவச்சனம் பண்றேன், எனக்கு கொடுக்குற அந்த அந்த பணத்துக்கு என்னன்னு பேரு? பிச்சைன்னு பேரு, சன்மானம்னு பேரு. என்னோட கலைக்கு நீங்க கொடுக்கறது சன்மானம்னு பேரு. இந்த புண்ணியமும் இல்லாத கலையையும் மதிக்காம ஒண்ணுமே இல்லாதவனுக்கு கொடுக்கறதுக்கு தான் பிச்சைன்னு பேரு. அப்ப நான் போட்ட பிச்சைன்னா நீ எதிராளியை ஒண்ணுமே இல்லாதவன்னு சொல்ல வரையா? அதுதான் இந்த கேள்வியே. நீ எதிராளிக்கு ஒரு தகுதியும் இல்லை, ஒண்ணுமே இல்லாதவன் அப்படின்னு சொல்ல வரையாங்கிறது தானே கேள்வி. அது மாதிரி இந்த இடத்துல எங்களுக்கு ஆபத்தே கிடையாதுன்னால் பகவான். பிச்சை போடுறவனே கிடையாது, அதனால பிச்சைக்காரனும் கிடையாது. இப்ப கோவில்லாம் திருவிழா எல்லாம் வந்ததுன்னா கவனிச்சு பாருங்க, எப்படி கடை கன்னிகள்லாம் வரதோ அது மாதிரி பிச்சைக்காரன் வந்துருவா. ஏன்னா அத்தனை பிச்சை போடுறவா இருக்கிறதுனால. இது இந்த தேசத்தோட மதிப்பு. பகவான் இத்தனை வீட்டையும் தாண்டி விதுரன் வீட்டுல போய் உட்கார்ந்து சாப்பிட்டான்னா அது அன்பு. அந்த அன்புக்கு தான் பகவான் வசப்படுவனே தவிர பணத்துக்காகவோ பதவிக்காகவோ குணத்துக்காகவோ. ஏன்னா பகவானுடைய வடிவமும் அன்பு, இதுவும் அன்பு. இப்ப அடுத்த விஷயத்துக்கு வரேன். கதை சொல்லியாச்சு. இந்த அன்பை பகவான்கிட்ட நாம செலுத்துறத எத்தனை வகையா செலுத்தலாம் அப்படின்னா 4 வகையா செலுத்தலாம். 4 வகைன்னா எப்படி அப்படின்னா, அந்த பகவானை நாம அப்பாவா அம்மாவா அன்பு செலுத்துறோம், அது ஒரு வகை. அந்த இறைவனை நண்பனா நினைச்சு அன்பு செலுத்தினா அது ஒரு வகை. இறைவனை இறைவனா நினைச்சு நம்மளை தொண்டனா நினைச்சு அன்பு செலுத்தினா அது ஒரு வகை. இறைவனை கணவனா நம்மளை மனைவியா, இறைவனை காதலனா நம்மளை காதலியா நினைச்சு அன்பு செலுத்தினா அது ஒரு வகை. இதுக்கு 4 வகையான பக்தின்னு பேர். வாத்சல்ய பக்தி, சக்கிய பக்தி, தாஸ்ய பக்தி, மதுர பக்தின்னு பேர். இறைவனை தெய்வத்தை அப்பாவாகவும் அம்மாவாகவும் நினைச்சு நாம் அன்பு செலுத்தினா அதுக்கு வாத்சல்ய பக்தின்னு பேரு. அப்படி அன்பு செலுத்தினவர் தான் ஞான சம்பந்தர். அம்மையே அம்மா அப்பா அம்மா அப்பான்னு அழுத உடனே பகவான் பால் கொடுத்தான்னு இருக்கும். அதுக்கு வாத்சல்ய பக்தின்னு பேரு. இறை தெய்வத்தை நண்பனா நினைச்சு அன்பு செலுத்தினவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார். சக்கிய பக்தின்னு பேரு. பகவான் நண்பன். பேரூரும் பறவை, ராமலிங்க அடிகளார் சொல்றார், பேரூரும் பறவை மனப்பிறக்கர என் பெருமானை ஊரூரும் பலபுவல ஓரிடவில் தூதனென தேரூரும் திருவாரூர் வீதிதொறும் நடப்பித்தாய் ஆரூரா நின் பெருமை அயல்மாறும் அளப்பரிதே. என்ன மகிமை, என்ன மகிமை! எந்த சிவபெருமானுடைய அடியையும் முடியையும் பார்க்கணுங்கிறதுக்காக விஷ்ணுவும் பிரம்மாவும் போயிட்டு பார்க்க முடியாம திரும்பி வந்தார்களோ அந்த கால் சுந்தரா உனக்காக திருவாரூர் வீதியில நடந்ததேடான். பரவைநாச்சியார் வீட்டுக்கு தூது போறதுக்காக உனக்கு அந்த கால் நடந்தது. ஆரூரா நின் பெருமை அயல் மாறும் அளப்பரிதேன்னார். இறைவனை இறைவனா நம்மளை தொண்டனா நினைச்சு பண்ற செலுத்துற அன்புக்கு தாசிய பக்தின்னு பேர். அதை பண்ணினவர் தான் நாவுக்கரச நாயனார்.
வயத்து வலியால துடிக்கிறதே சொல்றா. நீ என்ன மரண பயமோனோ குற்றாயினவாறு விளக்ககலீர் கொடுமை பல செய்தன நானறிய. குற்றாயினவாறு விளக்ககலீர் கொடுமை பல செய்தன நானறியேன். எற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். என்ன இந்த மரண பயத்திலேருந்து, கூற்றுன்னா மரணம்னு அர்த்தம், யமன் அர்த்தம். என்னை காப்பாற்றணும். ஏன்னா மரண பயம் பெரிய பயம். முன்னாடி என்ன வேணாலும் ஆட்டம் போடலாம், மரண பயம் வந்துருச்சுன்னா அப்படியே ஒடுங்கி போயிடுவோம். ஒரு இப்ப சாதாரண ரோடு ஓரத்துல கிளினிக் வச்சிருக்கிற டாக்டர்கிட்ட போனா கூட மரண பயத்தை கிளப்பி விட்டு வருவோம். இப்ப உள்ள பரிஸ்திதி அது மாதிரி. சிம்டம்ஸ் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, நீங்க டெஸ்ட் எடுக்கணும்னா அன்னையோட தூக்கம் தொலைஞ்சதுன்னு அர்த்தம், சரியா போச்சு. அந்த மரண பயம் சகஜமா இப்ப எல்லாருக்கும் வரா மாதிரி இருக்கு. ஒரு காலத்துல மரணம் வந்தாலே தெரியாது, அப்படி நிம்மதியா இருந்த காலம் போக காப்பியை குடிச்சிட்டு என்ன சௌக்கியமா இருக்கும் நீங்களாம், நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவாள்லாம் உண்டு. கொஞ்ச நேரம் இது எனக்கு மாற அடைக்கிற மாதிரி என்ன பண்றது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பேசாம அப்படி சொல்லிட்டு நீங்கெல்லாம் சௌக்கியமா இருக்கும்னு சொல்லிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சாஞ்சவர்கள்லாம் உள்ளது போக இப்ப மரண பயம் பிடிச்ச ஆற்றுறது. அந்த மரண பயத்திலேருந்து என்னை விலக்கணும். என் வாழ்நாள் முழுவதும் ஏற்றாயடிக்க இரவும் பகலும் பிரியாது வணங்குவன்கிறார். நான் உனக்கு தொண்டு செய்வேங்கிறார். அதுக்கு தாசிய பக்தின்னு பேர். மணிவாச்சகரோடது மதுர பக்தின்னு பெயர். நீனும் நானுமாய் ஏகபோகமாய் அப்படிங்கிறார். சிக்கன பிடித்தேன் இனி எங்கு எழுந்து அருளுவது இனியே அப்படின்னு கேட்கிறார். பகவானை வந்து நாயகனாகவும் தன்னை நாயகியாகவும் பார்க்கிறார். இந்த 4 பேர் காண்பிச்ச 4 வழி, அன்பு செலுத்துறதுல 4 வழி. இதை தான் தமிழ் சமூகம், சமுதாயம், பெரியோர்கள், அடியார்கள் தொன்று தொட்டு ஒரு வார்த்தை சொல்லுவார்கள். நாமா ஒரு பாதையில போகக்கூடாது, 4 பேர் போன பாதையில தான் போகணும். இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருக்கல? குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கணும். அந்த காலத்துல சொல்லுவா, 4 பேர் போன பாதையில தான் போகணும் அப்படின்னு. 4 பேர் போத்தாங்கன்னா 4 பேர் ரோட்ல நடந்து போனான்னா அவன் பின்னாடியே நாய் மாதிரி போகணும்னு அர்த்தமா? அதுக்கு அர்த்தம் அது இல்லை. 4 பேர் போன பாதையில போகணும்னா இதுதான் அர்த்தம்.
ஞானசம்பந்தர் போன பாதை, நாவுக்கரசர் போன பாதை, சுந்தரர் போன பாதை, மணிவாசகர் போன பாதை, அந்த பாதையில தான் நாம போகணும். நாம தனியா போகக்கூடாது. ஏன்? தெரிஞ்ச ஊருக்கு புரிஞ்ச பாதையில போகும்போதே எல்லாரும் போன பாதையில தான் போகணும். நாம இங்கேருந்து நான் திருச்சிக்கு போறேன்னு வச்சுக்கோ, எந்த பாதையில போவேன்? இங்கேருந்து இன்னைக்காவது ஈஸ்ட் கோஸ்ட் ரோடுன்னு போட்டுட்டா. ஒரு காலத்துல இந்த கனெக்டிவிட்டி கிடையாது. இங்கேருந்து போன எல்லாம் மாமல்ல பரிந்த போகலாம். அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி போக முடியாது ஒழுங்கா. ஒரே சவுக்கு தோப்பா இருக்கும், தென்னந்தோப்பா இருக்கும், உள்ளெல்லாம் பூந்து பூந்தெல்லாம் தான் போகணும். அப்படி இல்லாம நாங்க போயிருக்கோம், அது வேற விஷயம். அப்படி இல்லாம போயிருக்கோம். எல்லாரும் எப்படி போவா? இந்த ரோட்ல தான் போவா. NH road இருக்கு பாருங்க, தாம்பரத்துல பிடிச்சா நேரா திருச்சியில கொண்டு போகணும். எல்லாரும் போற பாதையில தான் போறோம். திருச்சியும் நமக்கு தெரியும், பாதையும் தெரியும். இந்த திருச்சியை குத்து மதிப்பா வச்சுன்னு எங்கேயாவது பூந்து இங்கேருந்து மரக்காணம் போய், அங்கேருந்து வந்தவாசி போய், அங்கேருந்து திருப்பி கடலூர் வந்து இப்படி யாராவது சுத்துவணும். எந்த பைத்தியமாவது? தெரிஞ்ச ஊருக்கு புரிஞ்ச பாதையில போகணும். 4 பேர் போற பாதையில போறோம் அப்படின்னா தெரியாத ஊருக்கு போறதே புதுசா ஒரு பாதையை பிடிச்சு போக முடியுமா? நீ தெய்வம் எங்க இருக்குன்னு தெரியாது, அதுக்கு இது எங்க இருக்கு, வழி எங்க இருக்குன்னு தெரியாது அப்படின்னா எல்லாரும் போன பாதையில தானே போகணும். அதனாலதான் 4 பேர் போன பாதையில போகணும் அப்படிங்கிறது. அந்த 4 பேர் போன பாதை என்னன்னு சொல்லிட்டேன். அவர்கள் எப்படி போனார்கள் அப்படிங்கிறது தான் நாளைக்கு சரித்திரம்.